ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு தூங்கும் முன்பு இந்த ஒரு பொருளை எரித்து விடுங்கள், கடன் முழுவதும் காணாமல் போகும், எதிரிகள் தொல்லைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள், எப்படி எரிக்கணும், எந்த நேரத்தில் எரிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா பொதுவாகவே கடன் தீர்வதற்கு உகந்த ஒரு நாளாகும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு அஷ்டமி திதியும் வருகிறது. மிக மிக அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த நாளுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய நாள் கடன் தீர்வதற்காக நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களுக்கும் நம்மளுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமைகளில் நாம் வந்து கடனை திருப்பி செலுத்தணும் அப்படின்னாலே அசல்ல ஒரு பங்கு நம்ம கொடுக்கணும், வட்டியை கொடுக்கக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வட்டியை கொடுத்துட்டு இவங்க சொன்ன மாதிரி நான் செஞ்சேன், ஆனால் எனக்கு அந்த கடன் அடையவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்னா வட்டியை கொடுக்காம அசலில் ஒரு பங்கு, அப்பா எனக்கு இந்த தடவை பத்தாயிரம் ரூபாய் முழுசாக என்னால் கொடுக்க முடியல, இந்த ஒரு ஆயிரம் ரூபாய் புடி, நீ இதை அசலில் கழிச்சுக்க, உனக்கு நான் அடுத்த தடவை மொத்தமாகவே கொடுத்துறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி கொடுக்கும்போது அந்த கடன் முழுவதும் தீர்வதற்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் முருகன் அருள் புரிவார். அதனால தான் செவ்வாய்க்கிழமையில கடன் தீர்வதற்கு தீர்வதற்கு உகந்த ஒரு நாளாக செவ்வாய்க்கிழமை பார்க்கப்படுகிறது. அப்படி அஷ்டமியும் திதியும் இணைந்து வரக்கூடிய காரணத்தினால இன்று இரவு ஒன்பது மணிக்கு இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் தொகை, எனக்கு அஞ்சு லட்சம் இருக்குது, பத்து லட்சம் இருக்குதுன்னா கூட அந்த கடனை விரைவில் நீங்க திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இரவு நீங்கள் தூங்க போகிறதற்கு முன்னாடி செஞ்சால் போதுமானது. ஒன்பது மணிக்கு தூங்குறீங்க அப்படின்னா தூங்க போகிறதற்கு முன்னாடி நீங்கள் இதை செய்யலாம். பத்து மணிக்கு நாங்கள் தூங்குவோங்க அப்படின்னா கூட பத்து மணி வரைக்கும் நீங்கள் இதை செய்து கொள்ளலாம் தாராளமாக. நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இரவு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து பச்சை கற்பூரம் இல்லை நீங்கள் சாதாரணமாக தூபக்கால் காட்டக்கூடிய அந்த கற்பூரத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கற்பூரம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதற்கு மேலே எட்டு மிளகு அப்படிங்கிறத எண்ணி வச்சுக்கோங்க. எண்ணி வச்சுட்டு ஒரு பிரியாணியில் கிளியாமல் டேமேஜ் இல்லாமல் ஒரு நல்ல இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. உங்கள் கடன் தொகை மொத்தம் எவ்வளவு, ஒரு அஞ்சு லட்சம் இருக்குது அப்படின்னா ஐந்து லட்சம் அப்படின்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு வந்து நீங்கள் அந்த கற்பூரத்தை வந்து ஏற்றணும். அப்போ நீங்கள் கற்பூரம் ஏற்றும் போது இந்த பிரியாணி இலையும் வச்சு, பிரியாணி இலை, கற்பூரம், எட்டு மிளகு, இது மூணையும் ஒரு அகல் விளக்கில் வச்சு அதை நீங்கள் எரிச்சிருங்க. எரிச்சிட்டு அதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. அதை எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். அது எரிந்து முடிந்ததற்கு அப்புறமாக ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த விளக்கில் இருக்கக்கூடிய சாம்பலை எடுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டிற்கு வெளியில் கேட்டு உங்கள் வீட்டு கேட்டுக்கு வெளியே நீங்கள் இதை தூவி விட்டுறலாம். இதை வந்து நம்ம இப்போ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சேர்த்திட்டோம். அவங்க இந்த கடனை நம்ம திருப்பி செலுத்துவதற்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இதில் இதில் வைக்கக்கூடியது கற்பூரம், பணத்தை வசிகப்படுத்தக்கூடிய இந்த கற்பூரம் நம்மளுக்கு பச்சை கற்பூரம். எட்டு மிளகு எதுக்கு அப்படின்னா இன்றைய தினம் அஷ்டமி திதி அப்படிங்கிறதுனால இந்த மிளகு எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த மிளகு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகளையும் எதிரிகளையும் நம்மளுக்கு வந்து விரட்டி அடித்துவிடும். அதே மாதிரி இந்த பிரியாணி இலையை வச்சு நம்ம நிறைய பரிகாரம் நம்மளுடைய பதிவிலேயே பார்த்துருக்குறோம். இந்த பிரியாணி இலையில நம்ம கடன் தொகையை எழுதி அதை எரிப்பதன் மூலமாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அதை ஒப்படைச்சிட்டோம். இந்த பிரபஞ்சம் நம்ம என்ன கேட்குறோமோ அதை கேட்டபடியே கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால இந்த ஒரு எளிய பரிகாரத்தை இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதற்கு முன்னாடி செஞ்சுட்டு நீங்கள் போய் தூங்கிருங்க. அவ்வளவுதான், ரொம்ப எளிமையானது. ஆனால் இதனுடைய சக்தி வந்து மிக பெரியது. இன்றைய தினம் மிகவுமே சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படிங்கிறதுனால இன்று இரவு நீங்கள் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்க. அடைக்கவே முடியலைங்க, திருப்பி என்னால் நான் வருஷ கணக்காக க அசலவை கொடுக்க முடியலை, வட்டியே கட்டிக்கிட்டு இருக்கிறேன்னு நீங்கள் புலம்பிக்கிட்டு இருந்தால் கூட இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுடைய கடன் முழுவதுமே தீர்ந்துவிடும். நிம்மதி பெருமூச்சு விட்டு நாம் நம்மளுக்கு நம்ம நாலு பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தும். அதனால் ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க. ரொம்ப எளிமையானது. இதை வாங்குறதற்கும் பெரிய ஒரு பண விரயமும் ஏற்பட போகிறதில்ல. இதை செய்வதற்கும் ஒரு நேர விரயமும் ஏற்பட போகிறதில்லை. இதனால் நம்மளுக்கு நன்மைகள் மட்டுமே நிகழும். ஒரு பத்து பைசா கூட நம்ம செலவில்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நாம் இந்த பரிகாரத்தை செய்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த பரிகாரம் வந்து நம்மளுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். பரிகாரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாகத்தான் தெரியும். ஆனால் இதனுடைய பலன் அப்படிங்கிறது ரொம்பவுமே வீரியமானது. இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. உங்களுடைய கடன் முழுவதும் நிச்சயம் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.